நடந்து முடிந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாளுக்கு பதிலளித்த விதம் குறித்து பெற்றோர்கள் மாணவர்களிடம் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari கோரியுள்ளார். மாணவர்கள் தங்கள் குழந்தை பருவத்தை கழிக்க வாய்ப்பளிக்குமாறும் புலமை பரிசில் பரீட்சையை அடிப்படையாக கொண்டு குழந்தையின் குழந்தை பருவத்தை அளிக்க வேண்டாம் என்றும் பெற்றோர்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் புலமை பரிசில் பரீட்சை என்பது ஒரு பரீட்சை மட்டுமே. இதன் காரணமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார்.
පුංචි දරුවන්ගේ ළමා කාලය ඉතාමත්ම සතුටින් ගෙවෙන්න අපි අවස්ථාව සලසා දෙන්න ඕන. මහා ශිෂ්‍යත්ව විභාගය කියන හේතුව මතම දරුවන් පීඩනයට අධික ලෙස පත්වීම වළක්වා ගැනීම අපි හැමදෙනාටම යුතුකමක්. ඒ නිසා දෙමාපියන් වශයෙන් මේ දරුවන් අද විභාගයට ඒ දරුවන්ට හැකියාව අනුව විභාගයට පෙනී සිටිනවා. එක එක දරුවන්ගේ හැකියාවන් වෙනස්. ඒ නිසා දරුවන් සංසන්දනය කරමින් දරුවන් අද විභාගයට ලිව්වේ මොනවද, ඒ උත්තර නැවත හොයලා වැරදි උත්තරේ ලියලා නම් දරුවන්ට බනින්නට ඒ වගේම දඬුවම් කරන්නට යන්න එපා. දරුවට මේක එක විභාගයක් විතරයි. තවත් අනාගතයේදී මීටත් වඩා හොඳට විභාගවලට මුහුණ දෙන්න හැකියාව මේ දරුවන්ට තිබෙනවා. ඉතින් ඒ නිසා මේ ශිෂ්‍යත්ව විභාගය කියන එක මතම දරුවන්ට පීඩනයට පත් වෙන විදිහට කටයුතු කරන්න එපා කියලා තමයි මම දෙමාපියන්ගෙන් ආදරෙන් ඉල්ලා සිටින්නේ.
2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று இடம்பெற்றது. அதன்படி புலமை பரிசில் பரீட்சை இன்று காலை 9:30 மணிக்கு நாடு முழுவதும் உள்ள 2787 பரீட்சை நிலையங்களில் ஆரம்பமானது. இம்முறை புலமை பரிசில் பரீட்சைக்காக நாடளாவிய ரீதியில் 3,07,951 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏதாவது கரைச்ச பட்டீங்க, நாங்க கூப்பிட மாட்டோம். எப்படி எக்ஸாம் வினாத்தாள் ஒன்று எழுத போகலாம போய்.